ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னுடைய ஒரு ஃபுல் டே ரொட்டீன் விளாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது லாஸ்ட்டு சண்டே அன்றைக்கி எடுத்தது. அன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் என்னோடய வேலைகளெல்லாம் எப்படி நான் பண்ணிகிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் எங்கே வெளியில் போயிட்டு வந்தோம் அப்படிங்கிறதுல இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் சின்ன சின்ன டிப்ஸும் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். கண்டிப்பாக நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் வந்து கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அது ஒரு பூஸ்டர் மாதிரிங்க. அந்த லைக் போடுறதுனால சரி நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு வந்து நாங்கள் வந்து எடுத்துப்போம். சப்போஸ் என்னுடைய வீடியோஸ் வந்து பிடிக்கலனாலுமே கண்டிப்பாக டிஸ்லைக் வந்து கொடுத்துருங்க. அங்கே போய் வீடியோக்குள்ளே போகலாம். இது லாஸ்ட்டு சண்டே அன்றைக்கி எடுத்தது. முதல் நாள் நைட்டு அகஸ்தியர் பூஜைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர லேட் ஆகிடுச்சு, மூன்று மணி போல் வந்து படுத்தோம் நாங்கள். நல்லா காலையில் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். ஒரு ஏழரை மணி போல் தான் எழுந்திரிச்சு திருவாசல் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரெஷ் ஆகிட்டு இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நேற்று அகஸ்தியர் பூஜையில் வந்து நேற்று பிரசாதம் கொடுக்கும்போது இந்த அல்வா வந்து வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு எப்போதுமே இந்த பழக்கம் மாறாது இல்லைங்களா? ஏன்னா எனக்கு மாறாது. ஏன்னா இலையில வைக்கிற அந்த ஸ்வீட்டு வாழைப்பழம் நான் அப்பயே வந்து சாப்பிட முடியாது. எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து தான் பொறுமையாக வந்து சாப்பிடுவேன். அதேமாரி தான் நேற்று வச்சுருந்த அந்த நாலு நாலு பேருக்கு நாலு அல்வா வந்துருந்தது. எடுத்துகிட்டு வந்துருந்தோம். காலையில் சாதனா அப்பா பசிக்குதுன்னு ஒன்று சாப்பிட்டாங்க. சாதனா ஒன்று சாப்பிட்டா மீதி ரெண்டு இருக்குது. அப்புறம் இந்த ரிட்டன் கிஃப்ட்டு வந்து இந்த ரெண்டு உருளி வந்து கொடுத்துருந்தாங்கங்க. நேற்று உபயம் பண்ண பண்ணவங்க வந்து நல்லா சிறப்பாக வந்து பண்ணியிருந்தாங்க. அகஸ்தியர் பூஜைக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கு வந்தவங்க எல்லாருக்குமே இந்த ரிட்டன் கிஃப்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு ஒன்று சாதனாக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு நல்ல வெயிட்டாகவே இருந்ததுங்க. ஆல்ரெடி இதே மாடலில் நான் வந்து உருளி வச்சுருக்கிறேன். அது கொஞ்சம் வெயிட்லெஸ் தான். அதில் அரிசி பச்சரிசி போட்டு காசி அன்னபூர்ணி தயார் வந்து வச்சுருப்பேன். இப்போ அதே மாடலில் ரெண்டு வந்திருக்குது. அதுதான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா லாஸ்ட்டு விலாகில் கூட சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஒரு ரிட்டன் கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க, அடுத்த விலாகில் காமிக்கிறேன்னு சொல்லிட்டு. அது இதுதான். அதில் வர இந்த மஞ்சள் குங்குமம் பாக்கெட் எப்போதுமே நான் வந்து இதுமாரி கொடுக்குற பாக்கெட் எல்லாமே நான் யூஸ் பண்ணுவேங்க. அதாவது இதை வந்து நிலவாசலுக்கு வந்து மஞ்சள் வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்காக இது வந்து யூஸ் பண்ணிப்பேன். அதை தனியாக பிரித்து கொட்டி வச்சுருந்தேன். இப்போ அதை எடுத்து வச்சுட்டு அப்புறம் நானும் இவங்கள வந்து கோயிலுக்கு தான் வந்து கிளம்பிட்டு இருந்தோம். கோயிலுக்கு போய்ட்டு அப்படியே வந்து இன்றைக்கி என்ன சமையலுக்கு தேவையோ அதை மட்டும் வந்து வாங்கிட்டு வீட்டுக்கும் வந்துட்டோம். காலையில் டிஃபன் வந்து பண்ணலை, ஒரேடியாக சமைச்சு சாப்பிட்றலாமே அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. வந்ததுமே ஆளுக்கு ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு சமையல் வேலையை கையிடவே வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். இன்றைக்கி வந்து சாப்பாடு எங்களுக்கு வந்து சிக்கன் குழம்பும் அவங்களுக்கு வந்து தயிரும் கரக்கரண வறுவல் தான் வந்து பண்ண போகிறேன். அப்புறம் இந்த மசாலா ஐட்டம் தாளிக்கிறதெல்லாம் வந்து இல்லாமல் இருந்தது. அதை மட்டும் அப்புறம் ஒரு பத்து பத்து கிராம் மட்டும் இது வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த மாதம் மளிகை பொருட்கள் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த ஐட்டம் வந்து வாங்கினது. அதை கொட்டி வச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து சாதனாவை தான் வந்து குழம்புக்கு தேவையானது எல்லாமே வந்து கட் பண்ணி தர சொன்னேன். இதுமாரி சின்ன சின்ன வேலைகள் வந்து பசங்க இல்லை அவங்க ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கும் போது அவங்கள்ட்ட வந்து கொடுத்தீங்கனாலே அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு பழக்கத்துக்கும் வரும், நம்மளுக்கும் கொஞ்சம் வேலையும் வந்து குறையும். நான் அப்படி தான் வந்து பண்ணுவேன். சாதனா எனக்கு நிறைய ஹெல்ப் வந்து பண்ணுவாள். கிச்சன் வேலை மட்டும் இல்லைங்க, வீட்டு வேலைகள் எதுவாக இருந்தாலுமே கொஞ்சம் ஷேர் பண்ணி வந்து பண்ணிக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பெரும்பாலும் லீவ் நாட்களில் வந்து நாங்கள் குடும்பமாக சேர்ந்து தாங்க க்ளீனிங் வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை சமையல் வேலை அதிகமாக இருந்தாலும் சரி, எல்லோரும் சேர்ந்து தாங்க வந்து ஷேர் பண்ணி வேலை செய்கிறதுனால எனக்கு வேலை கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து முடியும். பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கு வந்ததுமே கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க் இருந்ததுனால திருப்பி வெளியில் கிளம்பிட்டாங்க.
கொஞ்சம் சீக்கிரமாக சமைச்சு வை, ஒன் ஹவரில் வந்துடுவேன்னு சொல்லிட்டு போனதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே சமையல் வேலையை வந்து செஞ்சிட்டு இருந்தேன். என் காரக்கரண வறுவல் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணியிருந்தாங்க. வெறும் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, உப்பு, இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் தூள் மட்டும் தான் வந்து சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா இது தனியாக தோசைக்கல்லில் சேர்த்து எண்ணெய் சேர்த்து நல்லா வறுவல் பண்ணி எடுத்துப்பாங்க. நல்லா கிறிஸ்பியாக வரும், டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காரக்கரணை வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவை இந்தமாரி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா மட்டுமே சேர்த்து நீங்கள் வறுவல் பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் வந்து இருக்கும். நாள் ஒவ்வொரு நாள் வெறும் இந்த குழம்பு மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் மட்டும் சேர்த்து வந்து வறுப்பேன். ஒவ்வொரு நாளைக்கு இந்தமாரி சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா மட்டும் சேர்த்து வறுப்பேன். இந்தமாரி பண்ணும்போது அது சாதனாப்பா வெற்றிக்கு ரொம்ப பிடிக்கும். வெற்றிக்கு நான் அன்றைக்கி சிக்கன் குழம்பு பண்ணாலுமே அவனுக்கு அந்த காரக்கரணை வறுவல் தாங்க வேணும்னு சொல்லுவான். அது விரும்பி சாப்பிடுவான். அது சிக்கன் குழம்பு ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பண்ணுறேன், தேங்காய் சேர்க்காம. சாதனா வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணிகிட்ருக்கிற கேப்பில் நாம் அந்த மற்ற சின்ன சின்ன சமையல் வேலை, சிக்கன் க்ளீன் பண்ணுறது அதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி சிக்கன் குழம்பு மண் சட்டியில், அதுவும் புது மண் சட்டியில் தாங்க வந்து வச்சேன். இது ஆல்ரெடி ஒரு மூணு தடவை நல்லா சீசனிங் பண்ணிட்டு தான் வந்து யூஸ் பண்ணேன். அது என்னன்னு தெரியல, சட்டி ரொம்ப என்னமோ ட்ரையாக இருக்கிற மாதிரியே இருந்தது. சமையல் செஞ்சதுக்கப்புறமும் சமையல் அந்த மண் வாடெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருந்தது. அந்த மண் வாடையோ எதுவும்லாம் கிடையாது. ஆனால் என்ன தெரியல, இன்றைக்கி வந்து இந்த சிக்கன் குழம்பு கொஞ்சம் சுமாராக தான் வந்து இருந்தது. எப்போதும் செய்கிற மாதிரி தான் ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பண்ணியிருந்தேன். என்னன்னு தெரியல, ஆனால் ஒரு மாதிரியாக தான் இருந்தது. எனக்கு இன்றைக்கி பண்ண சிக்கன் குழம்பு வந்து எனக்கு அந்தளவுக்கு விருப்பமே இல்லை, பிடிக்கல எனக்கு அந்தளவுக்கு. எப்போதும் புது மண் சட்டி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஃபுல்லாக சீசனிங் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணுவேன். இது வரைக்கும் நல்லா தான் இருந்தது. ஏன் இன்றைக்கி இந்த மாதிரி ஆச்சுன்னு வந்து தெரியல. சமையலை வந்து நான் அந்த சிக்கன் குழம்பு பண்ணுறது அப்படியே வந்து காமிச்சிருக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பண்ணியிருந்தேன். எண்ணெய் ஊற்ற ஊற்ற வந்து கொஞ்சம் கொஞ்சம் இழுத்துக்கிட்டே தாங்க இருந்தது. சட்டி ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரியே தான் இருந்தது. என்ன ரீசன் வந்து தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லுங்கள். செய்யும் போது நல்லா வாசனையெல்லாம் தான் இருந்ததுங்க. ஆனால் டேஸ்ட்டு தான் ரொம்ப கம்மியாக இருந்தது. அதனால் எனக்கு பிடிக்கவே இல்லை. நான் ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா வெந்நீர் வைக்க மறந்துட்டேன். பச்சை தண்ணி தான் ஊற்றி வந்து குழம்பு பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் ஃபஸ்ட்டே வெந்நீர் வச்சு நம்ம சாத தண்ணி ஊற்றுறதுக்கு போல் வெந்நீர் ஊற்றினோம்னா வேலையும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து முடியும் நமக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெட்டில் வாங்கணும் தாங்க எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அது வாங்கணுன்ட்டு பிளானில் தான் இருக்கேன். நெக்ஸ்ட்டு சேலரி வரும்போது கண்டிப்பாக கெட்டில் வாங்கலான்ட்டு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா வந்து நமக்கு கேஸ் ஸ்டவ்வில் ஒரு அடுப்பு தான் நல்லா எரியும், இன்னொரு அடுப்பு கொஞ்சம் ஸ்லோவாக தான் எரியுது. மாற்றி மாற்றி வச்சு தான் வேலை பண்ணிகிட்ருக்கிறேன். அது கேஸ் ஸ்டவ் வந்து சரி பண்ணாலும் வந்து அது சரியாகலை. கேஸ் ஸ்டவ் தான் மாற்றணுமா என்னன்னு தெரியல. சரி, இன்னும் ஓடுற வரைக்கும் இதை வந்து வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறனால தான் நான் இன்னும் புதுசு வாங்காமலே வந்து இருக்கேன். இண்டக்ஷன் இன்னும் வந்து சரி பண்ணாமலே அப்படியே தாங்க வந்து வச்சுருக்கிறேன். ஸோ அதனால் இப்போ என்னன்னு தெரியல, சரி பண்ணியே தரமாட்டேங்கிறாங்க. மறந்து மறந்து போயிடுது எனக்கும் அதை எடுத்து கொடுக்கறதுக்கு. இந்த மாதம் அடுத்த மாதம்ன்ட்டு அப்படியே அவங்களும் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை அது சரி பண்ண முடியலன்னா வேணா அப்புறம் வேணால் பார்த்துக்கலாம். ஒன்று புதுசாக கேஸ் ஸ்டவ் வாங்குவோம், அப்படி இல்லைன்னா ஒரு கெட்டில் வாங்கி வச்சுட்டு அதில் வெந்நீர் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம சமையலுக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வேலை ஈஸியாக முடியும் தான் நினைக்கிறேன். இந்த பிளானில் தான் இப்போதைக்கு இருக்கிறேன். அப்புறம் நேற்று ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது கமெண்ட்லேயும் வந்து நான் வந்து பதில் சொல்லிட்டேன். இருந்தாலும் நான் இதுலேயும் வந்து சொல்கிறேன். பசங்க கிட்ட கோபப்படாமல் நல்லா பொறுமையாக வந்து நடந்துக்கிறீங்கன்னு வந்து சொல்கிறீங்க. கண்டிப்பாக வந்து கோபம் வராமலாம் வந்து இருக்காது சிஸ்டர், கோபமும் வரும். ஏன்னா பசங்க ரொம்ப வந்து அடம் பண்ணாங்க.
நம்மளை ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு டென்ஷன் கொண்டு போனாங்க மட்டும்தான் எனக்கு ரொம்ப அதிகமாக கோபம் வரும். ரொம்ப கொஞ்சம் வேகமாக கத்துனாலே கொஞ்சம் அடங்கிடுவாங்க. முன்னாடி மாரிலாம் வந்து அடிக்கிறது கிடையாது. அந்த கோவப்படுற போதெல்லாம் அப்போ டக்குன்னு வீடியோ எடுத்து அதை ஷேர் பண்ணவும் வந்து முடியாது இல்லைங்களா? அதெல்லாம் நான் ஷேர் பண்ணவும் மாட்டேன். கொஞ்சம் வேகமாக கத்துனாலே சாதனா அப்பாவுக்கு வந்து பிடிக்காதுங்க, திட்டுவாங்க அவங்க. அது இல்லாமல் நான் கத்துனா தான் வந்து பசங்க அடங்குவாங்கிறது அவங்களுக்கும் வந்து தெரியும். தெரிஞ்சுமே நான் வந்து கத்துனா அவங்களுக்கு வந்து பிடிக்காது, கொஞ்சம் திட்டுவாங்க. கத்துற வீடியோலாம் நான் போட்டேன்னா அவங்க சுத்தமாக நீங்கள் என் வீடியோவை வந்து பார்க்க மாட்டீங்க. அதை நான் அதனால தான் நான் அதெல்லாம் ஷேர் பண்ணுறதே கிடையாது. இதுக்கு முன்னாடியெல்லாம் வெற்றி ரொம்ப சேட்டை பண்ணுவாங்கங்க. இப்போயும் சேட்டை இருக்குதான். முன்னாடியெல்லாம் கொஞ்சம் லைட்டாக அடிச்சிட்டு இருந்தேன். இப்போல்லாம் அந்த அடிக்கிறதையும் வந்து விட்டுட்டேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து பொறுமையாக சொல்லி பார்ப்பேங்க. கொஞ்சம் கொஞ்சம் அதாவது கொஞ்சம் மாரி கொஞ்சம் பேசி பார்ப்பேன். அதுலேயும் அடங்கலைன்னா மட்டும்தான் கொஞ்சம் கத்துவேனே தவிர எப்போதும் கத்திக்கிட்டேவும் இருக்க மாட்டேங்க. முடிஞ்ச அளவுக்கு பசங்கள்கிட்ட அன்பாக சொல்லி பார்க்கணும். அதில் கேட்கலன்னா மட்டும்தான் கொஞ்சம் வேகமாக கத்துவேனே தவிர மற்றபடி எப்போதும் கத்திக்கிட்டேவும் இருக்கிறது கிடையாது. அதையும் நான் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணவும் வந்து மாட்டேன். இப்போ நார்மலாக எப்படி வந்து போயிட்டுருக்கோ அப்படியே தாங்க பசங்கள்கிட்டயே வந்து நான் பேசுவேனே தவிர வீடியோக்காகலாம் எதுவும் கிடையாது.
எனக்கு அவார்ட் தரீங்களா?
உனக்கு எதுக்கு அவார்டு இப்போ?
அதான் பண்றாங்க அழகா.
என்ன பண்ணுற அங்கே? நீ பச்சை மிளகாவில் மெரிச்சு விடாத. என்ன பண்ணுற?
பாருங்க.
திருப்பி போடுறதுக்கு உனக்கு ஒரு அவார்டா?
ஆமா
அது திருப்பி போட்டால் உனக்கு அவார்டு கொடுக்கணுமா?
ஆமா தருவாங்க. யார் சொன்னா
நீ வந்து பெரிய லெவலில் ஏதாவது ஒன்று சாதிச்சு காமிங்க, உங்களுக்கு அவார்டு வந்து தானாக வரும்.
ஆ வராது.
ஓகேவா? சரி, உன்னுடைய பர்த்டேக்கு என்ன வேணும்? பிரியாணி வேணுமா? சிக்ஸ்டி ஃபைவ் வேணுமா? இல்லை பரோட்டா போய் முனியாண்டி விலாஸில் போய் பரோட்டா அதுமாரி சாப்பிட்லாமா?
பரோட்டா.
பிரியாணி வேணாம், வீட்டில் செய்ய வேண்டாம். சிக்ஸ்டி ஃபைவ் வேணாம்.
சிக் சிக்கன் பரோட்டாக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா இருக்கும்.
நான் வீட்டிலலாம் செய்ய மாட்டேன், ஏதாவது ஒன்று தான்.
ஏதோ ஒன்றுனா மூணு பரோட்டா,
மூணு பரோட்டாவா சாப்பிட்ருவியா? ஏய் சரி ஓகே.
ரெண்டு பரோட்டா தான் நான் டெய்லி எப்பயும் சாப்பிடுவேன்.
நீ எத்தனை நாள் இருக்கு உன்னோட பர்த்டேக்கு? ஃபைவ் டேஸ் இருக்கா? உன்னோட பர்த்டே டேட் என்ன?
மார்ச்
மார்ச் செவன் அன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபரோட ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க நேம் எனக்கு மறந்து போச்சு, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருக்கிறேன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை. அவங்களுக்கு அன்றைக்கி தான் பர்த்டேவா, விஷ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க.
ம்
தெரியுமா? ம் தெரியாதா?
ம்
நல்லா உட்காரு, கீழே கால் தொங்க போட்டு உட்காரு. அந்த கத்திரிக்கோல் எடுத்து அங்கே மாட்டு.
புதுசா இருக்கு.
மாட்டினியா? ம் கீழே விழுந்துடாத, நீ முட்டி போட்டுலாம் உட்காராத. வை, உட்காரு உட்காரு.
ஏய் சாப்பிட்டம்மா.
என்ன?
டைமண்ட் டைமண்ட் மா அம்மா இங்க பாருங்க, டைமண்ட் ஷேப்.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், டைமண்ட் ஷேப் தான்.
எனக்கு நான் பணம் கோடி ரூபா சம்பாதிக்க போறேன்.
சிம்பிளான சிக்கன் குழம்பு. இது கெட்டியாகினதுமே இங்கே பார், அது கொஞ்சம் கெட்டியானதுமே நம்ம சாப்பிட வேண்டியதான்.
முட்டை போட்டு சாப்பிடலாம்.
முட்டை அப்படியே இருக்கட்டும். அந்த இது மூடு. அம்மா உப்பு எடுத்த பாரு, மூடவே இல்லை பாரு உப்பு ஜடியை.
ஆ இது என்ன
உப்பு ஆமாம், உப்பு செடி நான் வந்து எண்ணெய் இல்லை தண்ணி.
ஐயோ!
அம்மா என் உப்பு செடி மூடவே இல்லை பாரு. அந்த இது தேன் ஹனியை வந்து ஒழுங்காவே அந்த பாக்ஸ் அங்கே பாரு, மேலே பாரு, அந்த ஸ்டாண்டில் உப்பு ஜாடியை பாரு மேலே, அது மூடு.
இப்போ ஜெயிக்கலாம்.
அந்த ஹனியை வந்து நேராக வை. விழ போ, விழ பார்த்தியா?
என்ன பண்ற? எனக்கு தெரிஞ்சிடும்.
ஹனி சாப்பிட்றியா? சாயங்காலமாக போய் ஹேர் கட் பண்ணிட்டு வா. பர்த்டே வேறு வருதுல்ல, ஹேர் கட் பண்ணிட்டு வா. நல்லாருக்கா?
பனானாக்கு நல்லா இருக்கும்.
ஆ, பனானாக்கு நல்லா இருக்கும். நான் ஸ்நாக்ஸுக்கு பனானாக்கு மேலே இதில் போட்டு அனுப்பிச்சி விட்றேன். ஓகே, பனானாவை டோஸ்ட் பண்ணி.
பனானா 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 ஃப்ளேவர் வருது இந்த பக்கம்.
அப்படியா? சரி சரி. முடி நிறையா வந்துச்சு. சாயங்காலம் போய் ஹேர் கட் பண்ணிட்டு வரியா இல்லையா? ம் ம்
இல்ல வாழைப்பழம் போட்டிருக்காங்களா?
ம் இதெல்லாம் போட மாட்டாங்க. ஹனிடா.
அப்பயே வாழைப்பழம் ஃப்ளேவர் வருது இல்ல?
ஏய், மொறுமொறுன்னு ஆகுது. உனக்கு சிக்கன் வேணுமா காராக்கருணை வேணுமா?
காரக்காரனையோ சிக்கனோ?
எது நிறைய வேணும்? காராக்கருணை தான் நிறைய வேணுமா? ஏன் சிக்கன் நிறைய வேணும்?
நீங்க ரெண்டும் சிக்கன் கம்மியா சாப்பிடுறீங்க.
Very good. Chicken எப்போதுமே சாப்பிட்றதே கம்மியாக தான்.
கம்மியா சாப்பிடணும். அம்மா எனக்கு அந்த டைமண்ட் ஃப்ளேவர் டைமண்ட் எங்கம்மா?
ஆ, உனக்கு எது வேணுமோ நான் தரேன். நான் அதை தேடி கண்டுபிடிச்சிக்கலாம். வெயிட் பண்ணு. இன்னும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பி ஆகணும், நல்லா மொறுமொறுன்னு ஆகணும். டேடிக்கு இப்படி இருந்தால் தான் பிடிக்கும். பசிக்குதாடா? ரெடி ஆயிடுச்சு, வா. கொஞ்ச நேரம் தான். நீ இப்போ விழுந்து தொலைக்க போற.
இல்ல. ஒன்று ரெண்டு ஒன்று.
ஆஹா, வாசனையா இருக்கே. கொதிச்சு வரட்டும். இது அதுக்குள்ள வேகட்டும். வை, அதை ஒன்றும் வீட் பண்ணிடாத.
அதை கொஞ்சம் நான் ஹோம்ஒர்க் எழுதுறேன்.
வா வா, ஹோம்ஒர்க் எழுதலாம், ஹோம்ஒர்க் எழுதலாம். எம்மாடி எம்மாடி எம்மாடி, குரங்கு குட்டியா நீனு? இல்லை குரங்கு, அம்மாடி குரங்கு குட்டியா?
ஏய் டிவி
அவகிட்ட ஏன்டா போய் ஒம்போல் பண்ற நீனு? ஹோம்ஒர்க் எழுதுறேன்னு சொல்லிட்டு போ, ரூமுக்கு எடுத்துட்டு போ. இங்கெல்லாம் டிவி பார்த்துட்டு எல்லாம் எழுதக்கூடாது. ரூமுக்கு போ.
ஆ டிவி தான் பார்க்கறேன். கொஞ்ச நேரம்
ஹோம்ஒர்க் எழுதலையாப்ப?
சாயங்காலம் முடி வச்சுட்டு வந்து எழுதுறேன்.
மேக்ஸிமம் நான் கிச்சனில் சமைக்க வந்தாலே பெரும்பாலும் வந்து அவன் வந்துடுவாங்க. கிச்சனுக்கு வந்து ஏதாவது தொண தொணன்னு பேசிக்கிட்டே தான் வந்து இருப்பான். கொஞ்சம் இடையில வந்து விட்டுருந்தேன், இப்போ திருப்பி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறான். அவன்கிட்ட பேசிக்கிட்டே எனக்கு வந்து நேரம் போகிறதே வந்து தெரியாதுங்க. சமையல் வேலையும் வந்து முடிச்சிடுவேன். சில விஷயங்கள் என்னென்ன அவனுக்கு தெரியல அதையும் வந்து சொல்லி வந்து கொடுப்பேன். பார்த்திங்கன்னா சாப்பாடு வடித்ததுக்கப்புறமா காராக்கருணை வறுவல் வந்து தோசைக்கல்ல தான் போட்டு வறுத்துட்டு இருந்தேன். இன்னொரு சைடு வந்து சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இருந்தது.
சமைச்சு முடிக்கிறதுக்கும் அவங்க வரத்துக்கும் கரெக்டாக இருந்ததுங்க. சாப்பிட்டதுமே அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியில் வந்து போயிருந்தோம். சாதனாப்போட ஃப்ரெண்டு வீடு, அவங்களோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து போயிருந்தோம். அவங்க இப்போ புதுசாக வந்து வீடு கட்டிகிட்டு இருக்காங்க ஈஸியாரில். நம்ம வீட்டிலேருந்து ஒரு அரை மணி நேரம் தான். இப்போ அவங்க இருக்கிற வீடு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ரோட்டில், மெயின் ரோட்லேயே ரோடு ஒட்டியே தாங்க வீடு. இப்போ ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுனால அவங்க வீட்டில் முக்கால்வாசி அடிப்படுது. அதனால் அவங்களுக்கு ஈஸியாக அப்போ பீச்சை ஒட்டியே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் கூட வந்து இருக்காது. பீச்சு பக்கத்துலேயே அவங்களுக்கு வந்து இடம் இருந்ததுனால இப்போ அவங்க வந்து வீடு கட்டிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளாக சாதனாப்பா அங்கே போகணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா நாங்கள் வீடு கட்டும் போதெல்லாம் அவங்க ரெகுலராக வந்து பார்த்துக்கிட்டு கொஞ்சம் ஹெல்ப்லாம் வந்து பண்ணுவாங்க. இவங்களால இப்போ போகிறதுக்கு முடியல. அதனால சரி சடனாக தான் டக்குன்னு வந்து கிளம்பணும். அங்கே பார்த்திங்கன்னா அங்கே அவங்கள நம்ம வீட்டிலேருந்து ஒரு அரை மணி நேரம் தான் அங்கே போனோம். வீ பீச்சுக்கு பக்கத்துலேயே தாங்க அவங்க வீடு வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. மூணாவது மாடியிலேருந்து நின்று பார்த்தோம். பீச் பக்கத்துலேயே தெரிஞ்சுது. பீச்சுக்கெலாம் போகலான்னு தான் வந்து சொன்னாங்க. இந்த இந்த வெயில சரி வராது, இன்னொரு நாள் ஈவினிங் டைமில் வரோன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கே அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க குழந்தைய அவங்க ஒய்ஃப்லாம் வந்து பார்த்துட்டு வீட்டுக்கு வரதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கிளம்பும் போது நான் இட்லிக்கு ஊற வச்சுட்டு தாங்க வந்து கிளம்புனேன். அவசரத்தில் நான் அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. வரும்போதே ஒரு ரெண்டு லெமனும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா நேற்று கோயிலுக்கு போகிறதுக்காக, அதாவது அந்த அகஸ்தியர் பூஜை கோயிலுக்கு போகிறதுக்காக அபிஷேகத்துக்கு ரெண்டு லிட்டர் பால் வாங்கியிருந்தோம். கிளம்புற அவசரத்தில் அதையும் மறந்து வச்சுட்டு போயிட்டோம். அந்த பால் அப்படியே தான் இருந்தது. காலையிலேருந்து வேலை கரெக்டாக இருந்ததுனால அது ரசகுல்லா செய்கிறதுக்கு டைம் இல்லை. அதனால் இப்போ தான் வந்து ரசகுல்லா பண்ணலான்ட்டு அதுக்கு தான் லெமன் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரெண்டு லிட்டர் பால்லையும் வந்து செய்யலை. அதில் ஒரு கால் லிட்டர் மட்டும் தனியாக நாளைக்கு காலையில் காஃபி போடுறதுக்கு எடுத்து தனியாக காய்ச்சிட்டு இருந்தேன். இது ஒன்றே முக்கால் லிட்டரில் தான் வந்து நான் அதை ரசகுல்லாவுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் ரசகுல்லா ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்சால் வந்து லிங்க்கு கொடுக்கறதுக்கு பார்க்குறேன். என்னால் லைட்டாக அதில் சொல்லிடுறேன். பால் இதுமாரி கொதி வரும்போது, அதாவது ஒரு கொதி வரும்போது ஒரு பாதி லெமனும் இல்லாட்டினா அந்த பாலுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி லெமனோட லெமனை வந்து பிழிஞ்சு சேர்த்துக்கணும். லெமனை பிழிஞ்சு சேர்க்கும் போது லெமன் இல்லைன்னா நீங்கள் வினிகர் கூட வந்து சேர்த்துக்கலாம். லெமன் இல்லை வினிகர் சேர்க்கும் போது பால் நல்லா வந்து திரிஞ்சு வந்துடும். திரிஞ்ச பால் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ரொம்ப நேரம் கொ கொதிக்க விட்டோம்னா அந்த ரசகுல்லா வந்து அந்தளவுக்கு சாஃப்டாக வராது, ரொம்ப ரப்பர் மாதிரி ஆகிடும். லைட்டாக அந்த பால் திரிஞ்சதுக்கப்புறமா அது நல்லா வடிகட்டி அந்த லெமன் வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்காக சாதா தண்ணி ஊற்றி ஒரு வாட்டி நல்லா அலசிட்டு தண்ணி எல்லாமே நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த அது வந்து பன்னீர் ஆகிடும் இல்லைங்களா, அது வந்து நம்ம கையாலே நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசைஞ்சு உருண்டி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அது சக்கரை பாவில் போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். ஒரு பத்து நிமிஷம் அந்த சக்கரை பாவில் கொதிச்சாலே போதும், ரசகுல்லா ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. நம்ம கடையிலலாம் வாங்க போனோம்னா இது ரேட் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த ஒரு பாக்ஸில் வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கூட இருக்காது. அதே ஒரு நூறு நூற்றம்பது ரூபான்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இது ரெண்டு லிட்டர் பால் வந்து நூறுரூவா தான். இதில் எனக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு பால்ஸ் வந்து கிடச்சிது, ரசகுல்லா பால்ஸும். நம்மளுக்கு பணமும் கொஞ்சம் மிச்சமாகிற மாதிரி வீட்லேயே செஞ்சு சாப்பிடும் போதும் கடையில் அவங்க எப்போ செஞ்சு வச்சுருப்பாங்களோ நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா. அது அதுக்கு நம்ம ரசகுல்லா சாப்பிடணும்னு ஆசைப்பட்டோம்னா பால் வாங்கிட்டு வந்து இதுமாரி நம்ம வீட்லேயே வந்து செஞ்சு சாப்பிட்லாம். பெரும்பாலும் நான் எந்த ஒரு ஸ்நாக்ஸாக இருந்தாலுமே வீட்டில் செய்கிறதுக்கு தாங்க வந்து பார்ப்பேன். கடையில் ரொம்ப ரேர் தான் வாங்குறது. நம்ம வீட்டிலேயே செஞ்சாலும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அதே சமயம் செலவும் ரொம்ப கம்மியாக தாங்க வந்து ஆகும். நான் இப்படி தான் வந்து பண்ணுவேன். கொஞ்சம் சிக்கனமாக வந்து செலவு பண்ணுறதுல இதை மாரி விஷயங்களும் வந்து ஒன்று நான் பண்ணுற விஷயங்களில்.
நான் அது பன்னீர் பிசையும் போதே சாதனா எனக்கு ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் பிசைஞ்சு தரமான்னு சொல்லி அப்புறம் அவள் பிசைஞ்சு நல்லா சாஃப்டாக உருண்டி கொடுத்துட்டா. நான் எப்படி பிசைனுன்னு வந்து சொன்னேன், அதுமாரி அவள் பண்ணி கொடுத்துட்டான். அவளுக்கு ஏன்னா ரசகுல்லா ரசமில்லாய்னா ரொம்ப பிடிக்குங்க. இந்தமாரி வேலையெல்லாம் அவளுக்கு செய்கிறதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அவள் செஞ்சு கொடுத்தனால எனக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. நான் மாவு அரைக்கிற வேலை, மற்ற டிஃபன் பண்ணுற வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் தான் சாதனாப்பா வந்து கேட்டிருந்தாங்க. அதுவும் கொஞ்சமாக இருந்தால் போதும்னாங்க. அதில் சும்மா சின்ன குக்கரில் தான் வந்து வச்சுருந்தேன். ஏன்னா ரசகுல்லா பண்ணுறதுனால அதையும் வந்து சாப்பிடுவாங்க. வேணும்னா பால் வந்து ஆற்றி குடிச்சிப்போம், அவ்வளோதான். வேணான்னா அப்படியே விட்டுடுவோம். அதனால் கொஞ்சமாக தான் பொங்கல் வச்சுருக்கிறோம். நான் அது பண்ணிகிட்டு இருக்கும்போதே சாதனா எனக்கு அதெல்லாம் உருண்டி கொடுத்துட்டு நெயில் பாலிஷ் வச்சுட்டு இருந்தா. அவளுக்கு அந்த கால் நகம் ரொம்ப அழகாக இருக்குங்க. அவள் அப்பப்போ நெயில் வந்து அழகாக மாற்றி மாற்றி கலர் வச்சுக்கிட்டே இருப்போம், ரொம்ப அழகாக இருக்கும். அவள் வைக்கும் போது எனக்கும் வச்சு விட்றான்னு சொன்ன அப்புறம் எனக்கும் வச்சு விட்டா. குள்ளே பார்த்திங்கன்னா பொங்கலும் ரெடி ஆகிட்டு இருந்தது. ரசகுல்லா வந்து கரெக்டாக அந்த சர்க்கரை பாவில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதி வந்தாலே போதுங்க. நம்ம போடுற சைஸோட நல்லா டபுள் மடங்கு பெருசாக வரணும். அதுமாரி வந்தால் தான் ரசகுல்லா நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும். நல்லா அகலமான பாத்திரத்தில் தாங்க வந்து வைக்கணும். ஒன்றோடு ஒன்று ஒட்டாத அளவுக்கு நம்ம பண்ணணும். அந்த சர்க்கரை தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பாகு மாரி, அதாவது நம்ம குலோப்ஜாமுக்கு பண்ணுற மாரி அந்தளவுக்கு எல்லாம் வந்து பண்ண தேவையில்ல. சர்க்கரை போட்டு நல்லா ஒரு கொதி வரும் போதே நம்ம அந்த ரசகுல்லா பால்ஸ் அதில் போட்டுற வேண்டியதான். மாவு அரைக்கிற வேலையை பார்த்துட்டு சைட் பைடு கிச்சன் வேலையும் கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிட்டேன். மாவு அரைச்சிட்டு பார்த்திங்கன்னா தனியாக பாத்திரத்தில் வந்து மாற்றலை, அது அப்படியே அந்த கிரைண்டரு அந்த க பாத்திரத்துலேயே வச்சுட்டு நாளைக்கு இட்லி ஊற்றிட்டு, ஏன்னா கம்மியாக தான் ஊற வச்சுருக்கிறேன், நாளைக்கு இட்லி ஊற்றிட்டு சின்ன பாத்திரத்தில் மாற்றிக்கலான்னு சொல்லிட்டு மதியம் வடித்த சாதம் கொஞ்சம் மீந்திருக்கிறது தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன், நாளைக்கு காலைல பழையது சாப்பிட்டுக்கலான்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பீசுன்னு ஊற வச்சுருக்கேன். ரெகுலராக இது டெய்லியுமே ஊற வச்சுறது. காலையில் வந்து நீர் மோர்லேயோ நீராகாரத்துலேயோ வந்து கரைச்சிட்டு குடிச்சிக்கிறது. இந்த வெயிலுக்கு நல்லா நல்லா இதமாக இருக்குங்க குடிக்கிறதுக்கு. நல்லா கொஞ்சம் வயிறு அந்த எரிச்சல் இல்லாமலேயும் வந்து இருக்குது. கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ் எல்லாமே வந்து லைட்டாக துடைக்க வேண்டியது, கழுவ வேண்டியது எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிட்டேன். கேஸ் ஸ்டவ் கவுண்டர் டாப் எல்லாமே கழுவுனதுக்கு அப்புறம் வந்தாங்க கடைசியாக தான் நான் வந்து பொங்கலே வந்து தாளித்து விட்டேன். நம்ம வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா செய்கிற பாத்திரத்தையும் அதையும் வந்து விளக்கி வச்சிட்டோம்னா அந்த வேலையும் வந்து முடிஞ்சுது. இன்றைக்கி நைட்டு டிஃபன் வேலையை கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு எட்டு மணி போலெல்லாம் வந்து முடிச்சிட்டேங்க. எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வந்து படுக்கலாம், காலையிலேருந்து வேலையாகவே கரெக்டாகவே இருந்தது. இந்த சண்டே ஆனால் மட்டும் என்னமோ பொழுதுன்னைக்கு கிச்சன்லேயே நிற்கிற மாதிரி தாங்க ஒரு ஃபுல் மூணு வேலையும் வந்து கிச்சனில் வந்து சமைக்கிற வேலையாக தான் இருக்கும். கொஞ்சம் அலுப்பாகவும் இருந்தது. கொஞ்சம் சீக்கிரமாகவும் வேலையை முடிச்சுட்டு போய் படுக்கலாமேங்கிறனால தான் வேலையை கொஞ்சம் சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணி முடித்தேன். பொங்கல்லாம் செஞ்சு சாப்பிட்டதுக்கு அப்புறமா மதியம் வரும்போது கீரையும் வாங்கிட்டு வந்துடணும். சரி கீரை வந்து அது அதையும் ஆஞ்சி வச்சிட்டோம்னா காலையில் சமையல் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ கீரை ஆயிரத்துக்குலாம் நம்மளுக்கு டைமே இருக்காது. நான் மேக்ஸிமம் இந்தமாரி கீரை ஆயிர வேலையெல்லாம் மொதல் நாளே வச்சுப்பேன். அரைக்கீரை தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதோட ஷார்ட்ஸ் வீடியோ அரைக்கீரை கடையில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெரிய கட்டாக தான் இருக்கும், இருபது ரூபா. இது ஒரே நாள்லாம் காலி பண்ண முடியாதுங்க. ரெண்டு நாளைக்கு வந்து வச்சுப்பேன். ஒரு நாளைக்கு கடையிலும் ஒரு நாளைக்கு குழம்பாவும் இல்லை கூட்டாவே வந்து பண்ணிப்பேன். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து தனித்தனியாக பிரித்து வச்சுருந்தேன். இது பண்ணிகிட்டு இருக்கும்போதே சாதனா வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி எக்ஸாமுக்கு நெக்ஸ்ட் புக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த புக்கை அவங்க அப்பாட்ட வந்து காமிச்சிட்டு இருந்தேன். அது அப்படியே வந்து அது என்னென்ன இருக்குன்னு வந்து படித்து காமிக்க சொல்லியிருந்தாங்க. அப்படியே தமிழ் புக்கு எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட படித்து காமின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க.
ரெண்டு பேரும் அதை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. சும்மா அதை தான் லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இன்றைக்கி காலையிலேருந்து பார்த்திங்கன்னா நைட்டு வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாமே இப்படி தாங்க வந்து போயிட்டு இருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் சொல்லியிருக்கிற ஒன்று ரெண்டு டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாகில் வந்து பார்க்கலாம்.